Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு மாங்காய் வச்சு தான் இன்றைக்கி நம்ம மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்க்கலாம். மாங்காய் பச்சடிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு மாங்காவை நல்லா கழுவி சின்ன சின்னதாக தோலோடு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நூறு கிராம் வெல்லம், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு வர மிளகாவை நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு காயத்தூள். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா எல்லாம் பொடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மாங்காய் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். பாருங்க, மாங்காவை நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மாங்காய் பச்சடி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். இப்போ நம்ம மாங்காய் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மூடி வச்சுக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். வாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மாங்காவை வந்து இப்படியே வேக வச்சுருங்க. நம்ம வெல்லம் போட்ட பிறகு மாங்காய் வந்து வேகாது, அப்படியே தான் இருக்கும். நம்ம எந்த சைஸில் நம்ம மாங்காய் வெட்டி போட்டோமோ அதே மாதிரி தான் இருக்கும், வேகவே வேகாது. அதனால் நீங்கள் வந்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெல்லம் சேருங்க, அப்போ தான் நமக்கு நல்லா இருக்கும். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக மாங்காய் வெந்துருச்சு பாருங்கள். இருக்கும். வாங்க ஒரு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
மாங்காவை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெல்லம் சேருங்க. இல்லைன்னா மாங்காய் வந்து அப்படியே நம்ம எந்த அளவுக்கு முழுசாக நம்ம வெட்டி போட்டோமோ அப்படியே தான் இருக்கும். அதனால் மாங்காவை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெல்லத்தை சேருங்க. நம்ம இப்போ வெல்லத்தை நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுலாம் இதுக்கு தேவையில்லை. பாருங்கள், நமக்கு வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம் வெல்லத்தை. ஏன் வடிகட்டுறோம் அப்படின்னா கீழே வந்து மணல் தும்பு தூசிலாம் இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறோம். பாருங்கள், நமக்கு வந்து மாங்காய் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லை வெல்லத்தை, அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. பாருங்கள் பாருங்கள் நமக்கு சூப்பராக சுவையாக நமக்கு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். Wow, super. பாருங்கள், நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக நமக்கு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.